வணக்கம்டா மாப்ள.
அண்ணே அங்க பாருங்க காத்தாடி.
ஐ காத்தாடி.
அண்ணே யார் காத்தாடிண்ணே இது?
யார் காத்தாடினா என்ன, நம்ம வீட்ல வந்துக்குது, நம்ம காத்தாடி தான்.
ம்.
ஏய் தூரம் நோ நோ எங்க காத்தானா குண்ணா.
மச்சான் தூரம்.
உங்க காத்தாடியா? இது என் காத்தாடிடா.
நோ எங்க வீட்டாண்ட டீல் வச்சு வந்து விழுந்தது உங்க மாடியில, எங்க காத்தாடின்னு சொல்றேன்.
எங்க வீட்ல உந்துச்சு, அப்ப இது எங்க காத்தாடி தான். கிளம்புங்க நீங்க இங்கிருந்து.
நோ காத்தாடி கூடன்னு சொல்றேன்.
ஏய் காத்தா மேல கை வைக்காத.
நோ நான் மேல கை வைக்கிறேன். நோ
யார் மேல கை வைக்கிற?
மச்சான் லெஃப்ட்ல வாங்கடா, லெஃப்ட்ல வாங்கடா.
நான் மேல எல்லாம் கை வைக்கிறேன்.
அண்ணே நீ ரைட் ரைட்ல வாங்கண்ணே.
ஒன்னா அது கருமம்.
மேல கை வைக்கிறேன். இன்னைக்கு இருக்குது உனக்கு.
மச்சான் காலை பிடிச்சு முறுக்குடா.
அண்ணே நீ முடி முடிய புடிச்சிலு நிறைய வச்சுனுக்குறான் பாரு.
என்னையா ஹாஸ்டல்ல இரு, என் மச்சான் வருவான், கூப்பிடுறா பயாச.
போய் கூட்டோடா படா.
மச்சான் எங்கற? ஒன்னே வாயேன். சண்டே சண்டே. ஆ வரேன்டா வரேன்டா.
எங்கடா
மச்சான் அவன் தான் மச்சான் காத்தாடி கிட்ட காது மேல ஒண்ணு வைக்கிறான்டா.
எங்க காத்தாடி உங்க வீட்டு மேல விழுந்தா?
ஆத்த அபேஸ் பண்ணிட்டான். சாப்பா.